Inigo iruthayaraj இவர் வந்து திருச்சியில எம்எல்ஏ இருக்கிறார். இவர் திமுகவில் உள்ள உறுப்பினர் இருக்கிறார். கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கம் என்கின்ற நல்லெண்ண இயக்கம் அல்ல, திருட்டு இயக்கம், கிறிஸ்தவ திருடர்களின் இயக்கம். நல்லெண்ண இயக்கம் என்பதை அழித்து விடுங்கள். அது நல்லெண்ண இயக்கம் கிடையாது. கிறிஸ்தவ சொத்துக்களை, மிஷினரிமார் சம்பாதித்து வைத்த சொத்துக்களை, கத்தோலிக்க சொத்துக்களை, திரு தென்னிந்திய திருச்சபையின் சொத்துக்களை விற்கிறவர்கள் என்னோடு கூட சேருங்கள், இது ஒரு இயக்கம், இது நல்லெண்ணெய் இயக்கம் அல்ல, தீய எண்ணெய் இயக்கம் என்று ஒரு இயக்கத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கார். இவர் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சூளைமேட்டில் ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் வீட்டில் வாடகை இருந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு. அப்போ எக்கனாமிக்கலி வீக், சாதாரண ஒரு ஒரு எளிமையானவர். ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் வீட்டுக்கு சூளைமேட்டு சென்னையில் வாடகை தான். இன்றைக்கு சுமார் ஆறு கோடி ரூபாய் மதிப்பு ஸ்விம்மிங் பூலோட நீலாங்கரை, ஈசிஆர்ல உள்ள நீலாங்கரையில் பெரிய சொகுசு பங்களாவை கட்டி வைத்திருக்கார். எப்படி சம்பாதித்தார்? இப்பொழுது இதை பாருங்கள். நீதிநாதன் என்கின்ற ஒரு bishop இருக்கிறார், கத்தோலிக்க bishop. இவர் வந்து என்ன பண்றாரு, பவர் ஆஃப் அட்டார்னி வந்து கொடுக்கிறார். இவர் பவர் ஆஃப் அட்டார்னி யாரு கொடுக்கிறார்? பாக்கிய ரெஜிஸ் என்கிறவருக்கு பவர் ஆஃப் அட்டார்னி கொடுக்கிறார். இவர் வந்து விஜியா இருக்கிறார். அதாவது bishop புக்கு அடுத்த பொறுப்பு, நமக்கு வைஸ் சேர்மன் என்று தென்னிந்திய திருச்சபை சொல்கிறோம் அல்லவா, அதே போல இவர் வந்து bishop புக்கு அடுத்த பதவியில் இருக்கிறார். இவர் வந்து ஃபாதரா இருக்கிறார், பாக்கிய ரெஜிஸ். இவர் என்ன செய்கிறார், இந்த லேண்டை ஃபாதர் சிரிலுக்கு என்ன கொடுக்கிறார், பவர் ஆஃப் அட்டார்னி கொடுக்கிறார். இவர் என்ன செய்கிறார், லேண்டை ஃபாதர் சிரிலுக்கு பவர் ஆஃப் அட்டார்னி கொடுக்கிறார். இந்த ஃபாதர் சிரில் வந்து என்ன செய்கிறார், இனிகோவுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு. இவர் என்ன செய்கிறாரு, வில்ஃப்ரெட் ஜோசப் இல்ல இவர் இனிகோ என்ன செய்ய, இவங்க Irumbuliyur, Kelambakkam, Saint Thomas Mount, Irumbuliyur, Kelambakkam, Saint Thomas Mount, இந்த இடங்கள்ல இடங்களை விற்கிறாங்க. இந்த இடங்கள் வந்து சுமார் ஐயாயிரம் கோடி சொத்து. தொலைக்காட்சியெல்லாம் வந்துட்டு இது ஒரு பெரிய காரியம் அல்ல. இதற்கு வழக்கு பதிவு செய்து வழக்கில் தீர்ப்பு வந்து விட்டது. சரியா? இந்த இது இதில் வந்து இப்போ இவர் என்ன பண்ணியிருக்காரு, இனிகோ இருதயராஜ் வந்து மூவாயிரத்தி பதினெட்டு ஸ்கொயர் ஃபீட்டில் இவர் சொந்தமாக ஒரு ஆஃபீஸும் இதில் கட்டி வைத்திருக்கிறார். இந்த இடத்துல மூவாயிரத்தி பதினெட்டு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ஆஃபீஸ் கட்டி வைத்திருக்கிறார். இது வந்து செங்கல் செங்கல்பட்டு மறை மாவட்டத்துக்குரிய இடம். சரியா? இது அறுபத்தாறு வருஷம் லீஸுக்கு எடுத்திருக்கிறார். இந்த இடத்தை எவ்வளவுக்கு வாங்கியிருக்கிறார்? அறுபத்தாறு வருடம் லீஸ். நம்முடைய தென்னிந்திய திருச்சபையிலும் சரி, கத்தோலிக்க திருச்சபையிலும் லீஸுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சட்டத்தில் இருக்குது. ஆனால் இந்த சட்டத்தெல்லாம் மீறி யாரு அந்த பாக்கிய ரெஜிஸ் யாரு விஜி, அதாவது ஃபாதர் பாக்கிய ரெஜிஸ் வந்து இவருக்கு லீஸுக்கு கொடுத்திருக்கிறார்.